ஓம் சாந்தி. நாம் மாயா ப்ரூஃபாக இருக்கும் ஆத்மா. நாம் கவனமாக இருக்கும் ஆத்மா. நாம் சதா வெற்றியாளராக இருக்கும் ஆத்மா. ஒவ்வொருவருடைய நாடியையும் பார்த்து முதலில் தந்தையின் மீது நிச்சயம் செய்விக்கின்றோம். உள்முகமாக இருக்கும் தன்மையானது நம்மை ஸ்காலர்ஷிப் பெறுவதற்கான அதிகாரியாக ஆக்கிவிடுகின்றது. ஆகவே நாம் உள்முகமாக இருக்கின்றோம். தந்தையோ கல்யாணக்காரி. அவர் நன்மைக்காகத்தான் நமக்கு ஆலோசனை தருகின்றார். நாம் உள்முகமாக இருக்கும் யோகியாக இருப்பதால் ஒருபோதும் தேக அபிமானத்தில் வருவதோ கோபித்துக் கொள்வதோ சண்டையிடுவதோ கிடையாது. நம்முடைய நடத்தை மிகவும் ராயலானதாகவும் சிறப்பாகவும் இருக்கின்றது. நாம் மிக குறைவாக பேசுகின்றோம். யக்ஞ சேவையில் நாம் ஆர்வம் கொண்டிருக்கின்றோம். நாம் நினைவிலிருந்து சேவை செய்கின்றோம். நாம் தந்தையை நினைவு செய்யும் பொழுது தூய்மையற்ற நிலையிலிருந்து பாவனமாகி விடுகின்றோம். பகவான் ஒருவரே ஆவார். அவரை பதித்த பாவனர், ஞானக்கடல், சுகக்கடல் ஆவார். அவரே உயர்ந்ததிலும் உயர்ந்தவராக இருக்கின்றார்.
தந்தை ஞானத்தினால் சத்கதி அளித்து பிறகு சென்று விடுகின்றார். தந்தை வருவதை கல்லறையிலிருந்து எழுப்புவதற்காக. பரமாத்மா ஜோதி சுரூபமாவார். அவருடைய குழந்தைகளாகிய நாமும் ஜோதி சுரூபம். நாம் சங்கமயுகத்தினராவோம். ராஜயோகத்தை கற்றுக்கொண்டிருக்கின்றோம். புதிய உலகத்திற்காக நாம் தெய்வீக குணங்களை தாரணை செய்கின்றோம். தந்தை தினமும் நம்மை முயற்சி செய்ய வைக்கின்றார். நிச்சய புத்தி உடையவர்களாகிய நாம் வெற்றி அடைகின்றோம். யோகத்தின் விஷயம்தான் முக்கியமானது. அதற்காக தந்தை நம்மை அட்டவணை வைப்பதற்கு வலியுறுத்துகின்றார். பகவான் மிகவும் இனிமையான பிரியதர்ஷன் ஆவார். அவரை நாம் எந்த அளவிற்கு நினைவு செய்கின்றோமோ அந்த அளவிற்கு நம்முடைய விகர்மங்கள் விநாசமாகின்றது. நாம் சதோப்பிரதானமாக ஆகிவிடுகின்றோம். எவ்வளவு நேரம் நாம் தந்தையின் நினைவில் இருக்கிறோம் என்று நம்மை நாமே பார்க்கின்றோம். நாம் நினைவின் மீது அன்பு இருப்பதால் ஸ்ரீமத் படி நடந்து செல்கின்றோம். நாம் இங்கு வந்திருப்பதை லட்சுமி நாராயணன் ஆவதற்காக. நாம் நினைவில் அதிகமாக இருக்கும் பொழுது தந்தையிடம் அன்பு இருக்கின்றது மற்றும் குஷியாக இருக்கின்றோம். தந்தை பாரத கண்டத்தில் வருகின்றார்.
பாரதத்தை தான் உயர்ந்ததாக ஆக்குகின்றார். அரை கல்பத்திற்கான சத்கதி ஒரு நொடியில் நாம் அடைகின்றோம். இருபத்தி ஓர் பிறவிகளுக்கு ஆஸ்தி பெற்றுக்கொண்டு விடுகின்றோம். இந்த ஞானத்தினால்தான் நமக்கு சத்கதி கிடைக்கின்றது. இது எல்லையில்லாத நாடகமாகும். சக்கரம் சுற்றி கொண்டே இருக்கின்றது. சிறிய ஆத்மாவிற்குள் முழு பாகமும் நிரம்பியிருக்கின்றது. ஆத்மா இப்பொழுது வீடு செல்ல வேண்டியிருக்கின்றது. ஆதலால் நாம் தேகம், தேகத்தின் அனைத்து சம்பந்தங்களையும் விட்டுவிட்டு ஒரு தந்தையை நினைவு செய்கின்றோம். நினைவினால்தான் நாம் தமோ பிரதான நிலையிலிருந்து சதோ பிரதானமாக ஆகின்றோம். மாலையில் கோர்க்கப்படுவதற்காக நாம் அதிக முயற்சி செய்கின்றோம். நாம் உள்முகமாக முயற்சி செய்வதன் மூலம் ஸ்காலர்ஷிப் பெறுவதற்கு உரிமை உடையவர்களாக ஆகிவிடுகின்றோம். நாம் இங்கே தந்தையிடம் படிப்பதற்காக வந்திருக்கின்றோம். நாம் படிப்பின் மீது கவனம் கொடுப்பதால் நல்ல மாணவர்களாக ஆகின்றோம். நாடகத்தில் ஒவ்வொரு மனிதனுடையதும் ஒவ்வொரு பொருளினுடையதும் பாகம் பொருந்தியிருக்கின்றது. நம்மை நாம் பரமாத்மா ஞானத்தின் பிரத்யட்ச பிரமாணம் என்று புரிந்து கொள்வதால் மாயா ப்ரூஃப் ஆகிவிடுகின்றோம். பிரத்யட்ச நிரூபணம் என்பது நம்முடைய சிரேஷ்ட பவித்திர வாழ்க்கையாகும்.
தேகம் மற்றும் தேகத்தின் உலகத்திலிருந்து அப்பாற்பட்டு விலகி இருக்கின்றோம். பழைய சரீரத்தின் கண்களால் பழைய உலகத்தின் பொருள்களை பார்த்தாலும் பார்க்காதிருக்கின்றோம். சம்பூர்ண பவித்ரதா வாழ்க்கை வாழ்வதுதான் பரமாத்மாவை பிரத்யட்சம் செய்வதற்கான சகஜமான சாதனம் மாயா ப்ரூஃப் ஆவதாகும். கர்மம் செய்யும் பொழுது எவ்வளவு நேரம் தந்தையின் நினைவு இருக்கிறது என்று முயற்சி செய்து பார்க்கின்றோம். இனிமையான பிரியதர்ஷனரை மிகவும் அன்புடன் நினைவு செய்கின்றோம். நுண்ணிய புத்தி மூலமாக இந்த நாடகத்தின் ரகசியத்தை புரிந்து கொள்கின்றோம். இது மிக மிக மங்களகரமான நாடகமாகும். ஐயாயிரம் ஆண்டுகளுக்கு பிறகு இந்த நாடகம் மீண்டும் நடைபெறும் என்பதை புரிந்து குஷியாக இருக்கின்றோம். நமது சிரேஷ்ட வாழ்க்கை மூலம் பரமாத்ம ஞானத்தின் பிரத்யட்ச நிரூபணம் கொடுக்கக்கூடிய மாயா ப்ரூஃப் ஆத்மா நாம். கவனம் என்ற காவலாளி சரியாக வைத்திருக்கும் அதீந்திரிய சுகத்தின் கஜனாவாக இருக்கும் ஆத்மா நாம். நம்மை தேடி கண்டெடுத்த இனிமேலும் இனிமையான தாயும் தந்தையுமாகிய பாப்தாதாவிற்கு கோடான கோடி நமஸ்காரங்கள். ஓம் சாந்தி.